வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல பாண்டியன் வீட்டு மூன்று மருமகளுக்கும் நல்லபடியாக தாலி பெருக்கும் ஃபங்க்ஷன் முடிந்துவிட்டது. ஆனால் இதில் மருமகன் வரவில்லை என்று பாண்டியன் கொஞ்சம் கவலைப்பட்டு பேசுகிறார். இது சம்பந்தமாக குழலியை கூப்பிட்டு, என்னாச்சும் உன் வீட்டில இருந்து யாரும் வரவில்லை, மாப்பிள்ளை கூட வரவில்லை, உனக்கும் அவருக்கும் ஏதாவது பிரச்சனையா என்று கேட்கிறார். அதற்கு குழலி ஓ என்று அழுது, புகுந்த வீட்டில் என்னை எல்லோரும் கொடுமைப்படுத்துகிறார்கள், என் மாமனார் மாமியார் பண நகை கேட்டு டார்ச்சர் கொடுக்கிறார்கள் என்று வாய்க்கு வந்தபடி சொல்லி பாண்டியன் குடும்பத்தில் இருப்பவர்களை நம்ப வைத்து விடுகிறார். உடனே சரவணன், செந்தில், கதிர் அனைவரும் கோபப்பட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் என்று முடிவெடுத்து விட்டார்கள். ஆனால் அதற்கு முன் அந்த வீட்டுல போய் என்னவென்று விசாரித்து விட்டு வரலாம் என்று செந்தில் சொல்கிறார். அதுக்கு கோமதி, நீங்க போனா காரியம் கெட்டு போய்விடும், அப்பாவே போயிட்டு வரட்டும் என்று சொல்கிறார். உடனே பாண்டியன் பழனிசாமி மற்றும் சரவணனை கூட்டிட்டு குழலியின் புகுந்த வீட்டுக்கு போகிறார்கள். போனதும் பழனிசாமி, எங்க வீட்டு பொண்ணுக்கு தேவையான நகை பணத்தை கொடுத்து தானே உங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைத்தோம், ஏன் எல்லோரும் சேர்ந்து அவளை கொடுமைப்படுத்துகிறீர்கள் என்று கேட்கிறார். ஆனால் அதுக்கு மாமியார் அழ ஆரம்பித்து விட்டு, நாங்கள் யாரும் எதுவும் பண்ணவில்லை, உங்கள் பொண்ணு தான் எங்களை கொடுமைப்படுத்துகிறார், கோவிலுக்கு போயிட்டு வந்து 10 நிமிஷம் லேட் ஆயிட்டுன்னா கதவை சாத்தி விட்டு வெளியே நிக்க சொல்லி விடுகிறார், பிள்ளைகளை கூட சரியாக பார்த்துக்க மாட்டேங்கிறார், மாமனார் வயதானவர் என்று கூட யோசிக்காமல் ஒரு நாளைக்கு சின்ன சின்ன பொருள் வாங்கிட்டு வா என்று 50 தடவை கடைக்கு அனுப்பி வைக்கிறார், தேவையில்லாமல் பொருட்களை ஆன்லைன் மூலம் ஆர்டர் போட்டு இந்த வீட்டுக்கு ஒரு டெலிவரி பாய் வேலைக்கு வைத்திருக்கிறார், சரவணன் தாலிப்பெருக்கு பங்கனுக்கு பொருள் வாங்க வேண்டும் என்று எக்கச்சக்கமாக செலவுகளை செய்திருக்கிறார், ஏன் இவ்வளவு செலவு செய்தா என்று சாதாரணமாக கேட்டதுக்கு கோவிச்சிட்டு சரவணனை வர சொல்லி அங்கே கிளம்பி வந்துவிட்டார். போகும்போது கூட என்னை பங்கனுக்கு வரக்கூடாது என்று சொல்லி போய்விட்டார் என ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வைக்கிறார். இதை கேட்டதும் பாண்டியன், சரவணன் மற்றும் பழனிசாமி வாய் திறந்து பேச முடியவில்லை. ஆனால் பாண்டியன் கிளம்பும் போது குழலியின் மாமனார் குடும்பத்திடம் மன்னிப்பு கேட்டுவிட்டார். பிறகு வீட்டுக்கு போகும் பொழுது ஒரு கடையில நிப்பாட்டி பலகாரங்களை வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறார். போனதும் குழலி செய்த விஷயங்கள் எதுவும் தெரியாமல் செந்தில் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் என்று சொல்கிறார். உடனே பழனிசாமி அங்கே நடந்த விஷயத்தை குழலி பண்ணிய டார்ச்சர் அனைத்தையும் சொல்லிவிடுகிறார். இதனை கேட்டதும் மீனா, நாங்க ஏதாவது இதில் ஒரு விஷயம் பண்ணினா என்னத்துக்கு ஆயிருக்கும் என்று யதார்த்தமாக சொல்லி கோமதி வயிற்றில் புலியை கரைத்து விட்டார். பிறகு குழலியை திட்டும் விதமாக கோமதி அட்வைஸ் பண்ணுகிறார். ஆனால் காது கொடுத்து கேட்காத குழலி ரூமுக்குள் போய்விடுகிறார். அடுத்ததாக பாண்டியன் வாங்கிட்டு வந்த பலகாரத்தை மருமகளிடம் கொடுத்து சாப்பிடுங்க என அக்கறை காட்டி பேசிவிட்டு போய்விடுகிறார். இதை பார்த்ததும் அரசி, அப்பா எங்களுக்கு எதுவும் வாங்கிட்டு வராம என்ன ஸ்பெஷலா மருமகளுக்கு மட்டும் வாங்கி கொடுக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு பழனிசாமி, பெத்த மகளை விட மருமகள் ரொம்பவே ஒசத்தின்னு அவருக்கு தெரிந்து விட்டது, அதனால தான் பலகாரம் வாங்கிட்டு வந்தார், அது வெறும் பலகாரம் இல்லை, மருமகளுக்கு மாமா கொடுத்த அவார்டு என்று பெருமையாக பேசிவிட்டார். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.